வணக்கம், என்னுடைய பேர் Chandrasekar. நம்ம இன்னைக்கு பேச போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யானை தாங்க. யானைனா நம்ம சில வீடியோக்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த வீடியோக்கள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு யானை வந்து தீக்காயங்களோட வந்து பிளிறிக்கிட்டு அப்படியே அப்படியே கீழே மயக்கப்பட்டு கீழே விழுதுங்க. அப்படியே தன்னுடைய தும்பிக்கையை அசைச்சு கூப்பிடுதுங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கோபம் தாங்க வருது. எதனால அந்த கோபம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யானையை வந்து பராமரிக்க முடியாத ஒரு நிர்வாகம் வந்து எதுக்கு இது மாதிரி யானைகளை வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல அப்படி ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து உண்டாகுதுங்க. இந்த கேள்வி கண்டிப்பா உங்களுக்கும் இதுக்கான பதில் நீங்க தாங்க தெரிவிக்கணும். ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா, சுப்புலட்சுமி அப்படின்னு சொல்ற ஒரு யானை தாங்க. அதை வந்து ஒரு ரெண்டு வயசு இருக்கும்போது அந்த யானை வந்து அந்த கோயிலுக்கு வந்து கிஃப்டா வந்து பரிசளிக்கிறாங்க. அதுக்கு நீங்க என்னையோட வயது பாத்தீங்கன்னா ஐம்பது ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த யானை பாத்தீங்கன்னா அது கட்டி க இரவு நேரங்கள்ல அதை வந்து கட்டி கட்டி வச்சிருப்பாங்க. அதாவது சங்கிலி போட்டு அந்த யானையை வந்து பாத்தீங்கன்னா கட்டி வச்சுட்டு பாகன் வந்து அருகில் இருப்பாரு. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அதே மாதிரி அதை காலையில கூட்டிட்டு போகும்போது அது காலை கடமைகள்லாம் முடிச்சு அதை குளிப்பாட்டி அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணி அந்த யானைக்கான உணவை கொடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து யானை பார்த்தீங்கன்னா கோயில்ல கொண்டு போய் அதுக்கான இடத்துல வந்து நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அந்த விஷயத்த நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருக்கோம், எல்லாத்துக்குமே தெரியும். கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா அந்த யானையை பார்க்கும்போது அது வந்து ஆசீர்வாதம் வாங்கும். எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமா அந்த கோயிலுக்கு வரும்போது அந்த யானையை பார்க்கும்போது சந்தோஷப்படுவாங்க. சில பேருக்கு அந்த யானையை பார்த்து போகணும்னு எண்ணங்கள் தோணும். எனக்கு கூட தாங்க. கண்டிப்பா நான் யானையை பார்த்தா உடனே வந்து அந்த அந்த இடத்துல நின்று பார்ப்பேன். அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஆனா நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து தரமாட்டாங்க. ஜஸ்ட் நம்ம அது பக்கத்துல போனா ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நிக்கலாங்க. அதுக்கு மேல அந்த யானை பக்கத்துல நிக்க விட மாட்டாங்க. நம்ம தூரத்துல இருந்தா நின்று பார்க்குற மாதிரி வரும். கிட்ட அருகில வந்து சேர்க்க மாட்டாங்க. அது சில விதிமுறைகள். ஏன்னா அது ஆனா இந்த யானைகளை வந்து பராமரிக்கிறதுக்குன்னு சில விதிமுறைகள் நடைமுறைகள் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க கோயில்கள்ல. அந்த கோயில் யானையில தீ விபத்து ஏற்பட்டு அந்த யானை மீது அந்த காயங்கள், அதாவது கொட்டகை தீ பிடிச்சி அது மேல உளுந்து அது அப்படியே கத்திக்கிட்டு சங்கிலி அறுத்து அப்படியே வெளியில வந்து அப்படியே அந்த யானை பாத்தீங்கன்னா அப்படியே மயக்கப்பட்டு உழுகுதுங்க. மயக்கப்பட்டு உழுகும் போது அப்ப கூட அது தும்பிக்கையை வச்சு கூப்பிடுதுங்க. அது மனசுல உள்ள விஷயத்த அது தெரிவிக்குதுங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு இன்னும் கோபமா வருது. எனக்கு கோபம் யார் மேல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில் நிர்வாகம் மீதும் அந்த அவர் அந்த பாகன் பாத்தீங்கன்னா அவர் மேலதாங்க நமக்கு ரொம்ப கோபம் வருது. அது மட்டும் கிடையாதுங்க, கோயில் நிர்வாகம்னு சொல்றது மட்டும் கிடையாது. பாகன் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசாங்கம் வந்து அடிக்கடி போய் அதை வந்து கண்காணிப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றதாங்க. அரசாங்கத்தை சொல்றதோட இந்த இவங்க மெயினா வந்து எனக்கு என்னுடைய இது என்னன்னா, அந்த பாகன் மேலதாங்க ரொம்ப கோவம். ஆஹ் அது ரொம்ப அதிகமா நம்பி இருக்கிறது பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பாகனை தான் வந்து ரொம்ப நம்பி இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து அதுக்கான தேவைகளை ஃபுல்லா பூர்த்தி பண்ணுவாரு. பூர்த்தி பண்ணி அது ரொம்ப நம்பக்கூடிய யா ஆட்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பாகன் தாங்க. அது ரொம்ப தாயுள்ள படைச்ச யானை தாங்க. எப்படி சொல்றதுன்னா, ஒரு பெண் யானை அது அந்த பாகனை ரொம்ப நம்பி இருக்கும். எந்த ஒரு யானையும் வந்து பாகனை தான் அதிகமா நம்பும். ஏன்னா அவங்க தான் அது கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு வேண்டிய தேவைகளை எல்லாமே வந்து பூர்த்தி செய்வாங்க. ஆஹ் ஸோ அதனால வந்து அந்த பாகன் தாங்க எனக்கு என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்து ஏற்பட்ட உடனே இரவு நேரங்கள்ல அப்போ வந்து அது கால் வந்து சங்கிலியால கட்ட கட்டப்பட்டு அந்த சங்கிலி வந்து எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லி கட்டப்பட்டு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த பாகன் அருகில வந்து கண்டிப்பா இருந்திருக்கணும்லங்க. அவர் எங்கெங்க போனாரு? ஆஹ் ஆனா அந்த யானை என்ன பண்ணிருக்கு, அந்த தீக்காயங்களோட ரொம்ப கத்தி பிளிரி அதுக்கப்புறம் அந்த சங்கிலியை அத்துட்டு வந்து நின்று மயக்கப்பட்டு அப்படியே விழுந்து கூப்பிடுதுங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அது இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வீடியோ பார்த்தோம். இறந்த வீடியோ தான். எனக்கு அதை பார்க்கறதோட அந்த தீக்காயங்களோட பார்த்த வீடியோ தான் என்னால மறக்கவே முடியலங்க. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப அழுக வந்துச்சுங்க. இப்ப கூட எனக்கு அதை பேசும் போதே எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப இதா இருக்குங்க. ஸோ என்னன்னா, இது மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வலி வேதனையா இருக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு சரி ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப அந்த என்னுடைய கருத்து என்னன்னா, அந்த பாகன் தாங்க அந்த யானையை வந்து கண்டிப்பா கவனிச்சிருக்கணும். அவருடைய கவனக்குறைவுனால இந்த விபத்து ஏற்பட்டிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, கோயில் நிர்வாகம் கூடங்க. இனிமேல இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் கேள்விப்பட்டதில்லை. தீக்காயம் பட்டு யானை வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ற விஷயம். இதுதான் நான் இதுவரை கேள்விப்பட்ட முதல் விஷயம். அதாவது கோயில்ல வளர்க்கக்கூடிய யானை அப்படின்னு சொல்ற விஷயத்த நான் இப்பதாங்க என்னுடைய இதுல வந்து நான் ஃபர்ஸ்ட் விஷயமா நான் கேள்விப்படுறேன். ஸோ இனிமேல இது மாதிரி நடக்கக்கூடாதுங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, ஆஹ் நிர்வாகமும் சரி, பாகனும் சரி, அரசாங்கமும் சரி, ஒரு விஷயத்த செய்யணும்னா அதுக்கான முறையான தேவைகளை வந்து கண்டிப்பா வந்து பூர்த்தி பண்ணணுங்க. அப்படி இருந்தாதான் அது மாதிரி விஷயங்களுக்கு வந்து பர்மிஷன். அதை சரியான முறையில வந்து நிர்வாகம் பண்ண முடியாத அளவுக்கு உள்ளவங்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய யானை இருக்குங்க. அது பாட்டுக்கு அமைதியா வந்து வாழ ஆரம்பிச்சிருக்கோம். அது காட்டுக்குள்ள ஒரு இருந்த ஒரு யானையை எடுத்து வந்து நம்ம வந்து நம்முடைய சுய லாபத்துக்காண்டி நம்ம வந்து அதை வந்து நம்மளோட ஐக்கியமாக்கி நம்ம வந்து அதை பாதுகாத்து வளர்க்குறோங்க. அது அதுக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ண கடமை இருக்குங்க. ஏன்னா அது நம்ம நம்பி வந்திருக்கு. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய கருத்து என்ன, எந்த ஒரு ஜீவராசியும் சரிங்க, இது மாதிரி நடக்கக்கூடாது. கடவுள்கிட்ட நான் வேண்டுற முதல் விஷயம் அதுதான். நமக்கு ஒரு சின்ன தீக்காயம் ஏற்பட்டாவே நம்மளால தாங்க முடியல. அவ்வளவு பெரிய கொட்டகை வந்து எரிஞ்சு அது மேல பாத்தீங்கன்னா அந்த யானை மேல பட்டு அது பிளிரி சங்கிலி வந்துக்கிட்டு வந்து அப்படியே கத்தி அப்படியே மயக்கப்பட்டு விழுந்து, அப்ப கூட அது நம்பிக்கையோட தாங்க தும்பிக்கையை வச்சு அசைச்சு கூப்பிடுதுங்க. ஸோ இனிமேல வந்து இது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுங்க எந்த ஒரு இதுலையும். கண்டிப்பா வந்து நான் என்னுடைய கருத்தை தெரிவிச்சிட்டேங்க. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாகம் மேல தாங்க எனக்கு ரொம்ப அதிகமான கோபம். அந்த பாகம் வந்து கண்டிப்பா வந்து அருகில இருந்திருக்கணும். அவர் அருகில இல்லாதனால தான் இது மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. ரெண்டாவது, கோயில் நிர்வாகம் வந்து இது மாதிரி தீ பிடிக்கிற அளவுக்கு அந்த இடத்துல வந்து சரியான ஒரு ஒரு தீ பிடிக்கிறது அளவுக்கு வந்து அந்த இடத்துல ஏற்படுத்தி வச்சிருந்திருக்காங்க. அதை சரியா கவனிக்கல. ஒரு கோட்டைகள்லாம் அந்த இடத்துல வந்து பயன்படுத்தலாம் தாங்க.
அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறுங்க. இந்த தவறை கண்டிப்பாக அவங்க உணரணும். இது என்னுடைய.
கருத்து. கண்டிப்பா நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. எல்லாருமே பார்க்கட்டும். இது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. இது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. இந்த வீடியோ கருத்தை தெரிவிங்க. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.